அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் அருண் என்ற ஹாரூன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிக்குள்ள நுழையும் போது நபி தோழர்கள் எல்லாம் பள்ளியில ஒரு ஓரமாக உட்காந்து ஒரு சில விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்கிட்ட கேட்குறாங்க, நீ எதை பற்றி விவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க தஜ்ஜாலை பற்றி விவாதம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த தஜ்ஜால் வந்தால் நாம் என்ன பண்ணிட போறோம், நம்மளை வழிகெடுத்துருவானோ, இவன்கிட்ட எப்படி தப்பிக்கிறது, இவன்கிட்ட நம்மளால தப்பிக்க முடியுமா என்ற மாதிரியான பேச்சுகளை நாங்கள் எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபி தோழர்களை பார்த்து சொல்றாங்க, எனது சமுதாயத்தில் நான் தஜ்ஜாலை விட ரியாவில் நான் மிகவும் பயப்படுகின்றேன் என்று சொன்னார். நான் தஜ்ஜாலை விட மிக மோசமானது என்னன்னு சொன்னா முகஸ்துதி. அடுத்தவர்கள் புகழ வேண்டும், அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும், அடுத்தவர்கள் பார்க்கும்படியாக நாம் வாழ வேண்டும், ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்யறதுக்கு பேர் தான் இந்த முகஸ்துதி. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் அவர்கள் தஜ்ஜாலை விட எனது சமுதாயத்தில் பயப்படக்கூடிய விஷயமாக சொல்லுகிறார் என்று சொன்னால், இப்பொழுது நான் எதன் அடிப்படையில் எந்த தலைப்பின் கீழ் பேச வரேன்னா, ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பதில் ஒண்ணுதான் அந்த முகஸ்துதி. என்னுடைய முந்தைய சமுதாய மக்களுடைய வாழ்க்கை, இப்பொழுதும் நிறைய முஸ்லிம் சமுதாய சகோதரர்களும் அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக, அடுத்தவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காகவே ஒரு வாழ்க்கை. தான் எப்படி சம்பாதிக்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை, எந்த வகையில் அதை செலவு செய்யறன்றது முக்கியம் இல்லை. ஆனால் நம்மளை எதிர்த்த வீட்டுக்காரரும் பக்கத்து வீட்டுக்காரரும் நம்மளை புகழ்கிறார்களா, நாம் அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிட்டோமா என்ற அடிப்படையில தான் அவங்களுடைய வாழ்க்கை முறையை அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் மட்டுமல்ல, அது ஒரு எளிமையாக வாழக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை நிறைய முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் புரிஞ்சிருந்தாலும் அதுல வர்றதுக்கு அவர்களுக்கு தடையாக இருக்கிறது இந்த முகஸ்துதி தான். நம்மகிட்ட நிறைய சகோதரர்கள் சொல்லுவாங்க, உங்க மார்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் கொஞ்ச நாள்ல இந்த ஒரு சில கடன்களெல்லாம் முடிச்சுட்டு அதில் சேர்ந்துடலாம்னு இருக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, என் வீட்டில் ஒருத்தர் என் குடிச்சுக்கிட்டே இருக்கிறான், உங்க இதுல சேர்த்து விட்டாதான் எனக்கு சரியா படும், நீங்க 5 நேரம் தொழுக வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா மறக்கடிச்சிருவீங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதுல வந்தா எங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் நாம் இந்த உலகத்துல நிம்மதியா வாழலாம் என்று தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர்கள் வருவதற்கு தடையாக இருக்கிறது இந்த முகஸ்துதியான விஷயம். அடுத்தவங்க என்ன சொல்லிடுவாங்க, அடுத்தவங்க ஏதாவது பேசிடுவாங்களா, இல்லை நம்மளை மட்டமா நினைச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம்.
என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை நான் இந்த இடத்துல ஒரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்னுடைய தந்தை இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு காரணம் அமைஞ்சது ஒரே ஒரு விஷயம்தான். நான் இஸ்லாத்தை ஏற்று ஒரு 10-15 வருடமாக பல முறை எங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் மார்க்கத்தை பத்தி நான் சொல்லி பார்த்துட்டேன். இஸ்லாம் முறைனா இதுதான், இது ஒரு இறைவனைத்தான் வணங்கணும் அப்படின்னு பல விதமா நான் சொல்லி பார்த்தும் கூட, நீ வேணும்னா அந்த வழியில இருந்துக்க, அது தவறான வழி இல்லை, அதனால நாம் நட்டமாயிட மாட்டோம், நாங்க வந்து நஷ்டமாயிட மாட்டோம், தொழுதுக்க, எப்பயும் போல என்னுடைய பிள்ளையா நீ இருந்துக்க, அதுக்கு நான் தடை இல்லைன்னு சொன்னாங்களே தவிர, நான் இஸ்லாத்துக்கு நீ வயசான காலத்துல நாங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இப்போ ஒரு நாள் வந்து எங்க அப்பா ஒரு முஸ்லீம்களுடைய மரணத்தை அடக்கம் பண்ற இடத்துக்கு வந்து பார்த்தார். அவர் சொந்தக்கார ஒரு பையன் இறந்து போனப்ப அவருடைய மரணத்தை அடக்கம் பண்ற இடத்துல வந்து பார்க்கும்போது, அடக்கம் பண்றதுக்கு முன்னாடியும் ஒரு ஜனாசா தொழுகை நடத்துவாங்க. அந்த தொழுகையை கேட்கக்கூடிய பிரார்த்தனை, அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு சொற்பொழிவு, இதெல்லாம் கேட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய அப்பாட்ட வந்து சொல்றேன், இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அங்க சொல்லப்பட்ட ஒரே ஒரு சில பிரார்த்தனைகள் என்ன அப்படின்னு கேட்டா, அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இந்த மரணித்து இருக்கக்கூடியவர் உங்கள் மனது நோகும்படியாக நடந்திருந்தால் அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் சார்பாக ஒருத்தர் மன்னிப்பு கேட்பார், அவர் உறவினரோ நண்பரோ யாரோ ஒருத்தர். அடுத்து இவர் யாராவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்தால் ஆதாரத்தை காட்டி என்னிடம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். இவருக்கு யாராவது கொடுக்க வேண்டியது இருந்தால் அவர் குடும்பத்தாரிடம் அதை ஒப்படைத்து விடுங்கள் என்ற தகவலை சொல்லுவார். அதுக்கப்புறமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்கள்ல அந்த இமாமோ இல்லை அங்க இருக்க யாரோ ஒருத்தர் பிரார்த்தனை செய்தால் எந்த மாதிரி பிரார்த்தனை செய்வார்னா, இவருடைய பாவத்தையும், அதாவது இறந்து போனவருடைய பாவத்தையும், என்னுடைய பாவத்தையும், இதற்கு முன்னால் மரணித்த முஃமின்கள் முஸ்லிம்களுடைய பாவத்தையும், உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக கேட்டு சுத்தி இருக்கிறவங்களும் ஆமீன்னு சொல்லுவாங்க. இதை மாற்று மத சகோதரர்கள் யாராவது முஸ்லீமானவர்கள் மரணித்தது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இனிமேல் பார்க்க வாய்ப்பு கிடைத்தால் அதை அவர்கள் சொல்லுவதை நின்று கேட்டுப்பார். இந்த விஷயத்தை எங்க அப்பாட்ட சொல்லும் போது இதை அவர்கிட்ட நான் சொல்றேன், இந்த முந்தைய சமுதாயத்தில் நீங்கள் மரணித்திருந்தால், அதாவது ஒரு ஹிந்துவாகவோ நீங்கள் மரணித்திருந்தால் இந்த ஒரு பாக்கியம் கிடைக்குமா? நிறைய விதமான விமர்சனம் வரும். அவன் அளவுக்கு அடக்கம் பண்ணும் போது போனா போதும், எப்ப தூக்குறாங்கன்னு சொல்லு அப்ப போனா போதும், இல்லாட்டி வீட்டுல ஒரு ஆள் போனா போதும், இதோட அந்த மரண நாளவே முடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த வருடம், அதாவது ஒரு 40 நாள்லயோ ஒரு வருஷத்துலயோ வந்து நல்லது செய்யறதுக்காக ராமேஸ்வரம் காசின்ற எங்கேயாவது வந்து அவங்களுடைய வசதிக்கு ஏத்தாப்புல கார்ல அந்த சொந்த பந்தத்தை கூட்டு போவாங்க. அதுல வீட்டுல ஒரு ஆளா தான் அனுப்புவாங்க. வீட்டுல அந்த பெத்த மகன் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்வார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு போட்டோவா இருக்கும். அந்த சமுதாயம் மறக்கிறது மட்டும் இல்ல, பெத்த பிள்ளைகள் கூட தகப்பனை கொஞ்ச நாள் போட்டோவா வச்சிருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பத்தி சூடத்திலையும் கொஞ்சம் உணவோடையே அதை முடிச்சிருவாங்க. ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஆப்பிரிக்காவிலேயோ அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ ஏதோ ஒரு முஸ்லீம் இறந்து போனாலும் கூட இங்கே இறந்து போன முஸ்லீமோடு சேர்த்து அந்த முஸ்லீமுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய மார்க்கம் இந்த மார்க்கம் வேண்டுமா, நாளைக்கே உங்களை மறந்து போற மார்க்கம் வேண்டுமான்ற போதுதான் என் தந்தை சிந்தித்து பார்த்தார். நான் இறந்த பின்பும் ஏதோ ஒரு மூலையில் ஒரு முஸ்லீம் நமக்காக பிரார்த்தனை செய்வாரா, அப்ப இதுதான் சிறந்த மார்க்கமாக இருக்கும். இறந்த பின்பு உடனே மறந்து போறதை விட நம்மை நினைவுபடுத்தி நமக்காக பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்களை இது ஒன்றை காரணமாக வைத்து அந்த சமயத்துல எங்க அப்பா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சி இப்பொழுது முஸ்லீமாக கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த முகஸ்துதியான விஷயங்களை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய சமுதாய மக்கள் இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக தனது வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய வேதத்தின் அடிப்படையிலோ அவருடைய சுய சிந்தனையின் அடிப்படையிலோ எதுவும் செய்யறதில்லை. தன்னுடைய சொந்த பந்தங்கள் சொல்ற அடிப்படையிலும் இல்லை. தனக்கு ஒரு வேதம் இருக்கிறது, அந்த வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அதைப்படி நம்ம வாழ்வோம்ன்றதெல்லாம் இல்லை. அவர்களை சிந்தனை பூரா பக்கத்து வீட்டில் கார் இருக்கிறதா, அதை விட பெரிய கார் நம்ம வீட்டுக்கு வரணும், அது நல்ல வழியில் சம்பாதிக்கிறோமோ கெட்ட வழியில் சம்பாதிக்கிறோமோ, என்னுடைய வேதமான ரிக் வேதமோ சாம வேதமோ யசூர் வேதமோ அதர்வண வேதமோ சொல்லியிருக்கோ சொல்லலையோ அது நமக்கு தேவை. நாம் அவனை விட சம்பாதிக்கணும். ஆனால் அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுறபடி நாம் சிந்தித்து பார்த்தால் அடுத்த வீட்டு வாசலில் கார் இருக்கிறது என்று பொறாமைப்பட தேவையில்லை. நம் வீட்டு வாசலில் இன்னும் ஆம்புலன்ஸோ அமரர் ஊர்தியோ வந்து நிற்கவில்லை என்ற சந்தோஷத்திலே நாம் வந்து இறைவனை புகழ்ந்து வாழ்ந்து விட்டு போய்விடலாம். இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. ஆனால் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் சோதனை வரவில்லையா, இந்த இத்தனும் ஒரு 800 பக்கம் கிட்டத்தட்ட 114 அத்தியாயம், இதுக்குள்ள உலகம் முழுவதும் உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் சொல்லப்பட்டுருச்சா? அதுலேயும் சில மாற்று மத சகோதரர்கள் நம்மகிட்ட கேட்கறது என்னன்னா, திருடக்கூடாது, இது இதுல சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. விபச்சாரம் செய்யக்கூடாது, இதுல சொல்லித்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் பொதுவான விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் இது குரான்ல சொல்லப்பட்டிருக்கு குரான்ல சொல்லப்பட்டிருக்கு எந்த தகவல் ஏன் சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டு விஷயம் இதுல ஒன்று நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒன்று, எங்க மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்குதான், இது சொல்லுதோ சொல்லலையோ இது இயல்பாவே பாவமான செயல் தான் அப்படின்னும் போது இதை ஏன் அந்த வேதத்தை வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சொல்லப்பட்டிருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன காரணத்துக்காக இறக்கப்படலாம், உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருவராக நாம் இறக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆனால் இது தெரியும், ஆனால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற அளவுக்கு நம்மிட்ட இருந்தால் நாம் அதை எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இல்லாத போதுதான் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு நபரும் அதற்கான வேதமும் நமக்கு தேவைப்படுகிறது. எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய மாற்று மத சகோதரர் கூட சமீபத்திலே என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேர் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரெல்லாம் செஞ்சு கொண்டு போனாங்க. அந்த கொண்டு போன கூட்டத்துல 100 பேர் 100 இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 100 இளைஞர்களும் அதை மூன்றாவது நாள்ல கொண்டு போய் ஆத்துல கொண்டு போய் போட்டுட்டு வந்தாங்க.
அந்த 100 இளைஞர்கள்ட்டையும் நான் சொல்லவே தெரியல, அவங்களே சொல்றாங்க, நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் தூக்கி போட்டோம். எந்த அளவுக்கு அதற்கு மரியாதை கொடுத்தோமோ அந்த அளவுக்கு அதை வந்து என்ன செஞ்சோம், பாலத்திலிருந்து தூக்கி போடுறது, அது மேலே ஏறி நின்று ஆடிக்கிட்டே போறது, போதையோடு ஆடிக்கொண்டே போறது. அது இறைவன் என்று சொன்னதும் நாங்கள் தான், அதை அவமதிச்சதும் நாங்கள் தான், எங்களுக்கு தெரியும் அப்படின்னா. தெரிஞ்சாலும் எந்த வழி சரியான வழி, இந்த வழி தெரியும், ஆனால் எங்களுக்கு தடுப்பது இந்த முகஸ்துதி. நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரர் சொன்னார், இந்த பெருமை என்ற ஒன்று தான் மக்களிடத்திலே மிகப்பெரிய பிரச்சனையாக ஒன்று இருக்கு. மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னால், எங்கள் தந்தை ஒரு தடவை சொன்னார், வயசான காலத்துல மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டா இந்த இதுக்கு இல்லாமல் போயிட்டான், அந்த வசதி இல்லாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளை கேவலமாக நினைக்க மாட்டாங்க. அந்த கேவலமாக நினைக்க அந்த 4 பேர் நாளைக்கு உங்களை மரணத்திற்கு கூட வராமல் வேலைக்கு போறது. ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னதுதான், அந்த 4 பேர் மரணத்துக்கு கூட வராம அவர் மௌத்தா வீட்டில் ஒருத்தர் போனா போதும்னு நினைக்கிறேன், அவனுக்காக நீங்க வாழ்றீங்களா? இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் நம்மளை கேள்வி கேட்பானே, அவனுக்காக வாழ போறோம். ஆனா இன்னைக்கு முந்தைய சமுதாயத்தர்கள் மக்கள் பூரா எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, அவருடைய சம்பாத்தியத்தை எல்லாம் வீண் விரயம் செய்து கொண்டே இருக்கிறார். கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக கொரோனாக்காக ஒரு லாக்டவுன் ஒன்று போட்டாங்க. அன்னைக்கு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அதற்கு எதிராக கொரோனா லாக்டவுனை எடுத்தவொன்னு அவங்க செஞ்ச முதல் செயல், வர்ற தீபாவளிக்கு கையில் இருக்க காசை பூரா பட்டாசு வாங்கினது. ஒரு வருஷமா அரசாங்கம் இதை கண்டு கொள்ளவில்லை, பூரா லாக்டவுனா இருக்கு, கடை அடைச்சு கிடக்கு, சாப்பிட வழி இல்லாமன்னு சொல்லுவோம். அதே வாய் தான் அடுத்த தீபாவளிக்கு தடால் புடால்னு செலவு பண்ணும். காரணம், அவங்கள் வேதத்தில் இருக்க மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது கூட சரியாமல் செய்யாமல் அடுத்தவர்களை புகழ வேண்டும், அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும், அடுத்தவர்கள் நம்மளை பார்க்கணுன்ற எண்ணத்தோட வாழ்ந்ததுதான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஒன்று சொல்லுகிறது, நமக்கு தேவையானதை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு சகோதரர் ஒன்று சொன்னார், அதனுடைய சுருக்கமாக அதை சொல்லணும் அப்படின்னா, என்னை வணங்குவதற்காக அன்றி நான் வேறு எதற்காகவும் மனிதனத்தை நான் படைக்கவில்லை அப்படின்ற விஷயம் சொன்னார். ஒரு மனிதன் அல்லாஹுவை இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனை வணங்குவதற்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாம் தயார்படுத்தினாலே போதும், நாம் கடங்காரனா இருக்க மாட்டோம். இன்னைக்கு இஎம்ஐல இருந்து வட்டியில இருந்து போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் சொன்னபடி வாழாதது ஒரு காரணம், அவர்கள் வழிகாட்டியபடி வாழாமல் இருந்தது ஒரு காரணம் தான். இன்னைக்கு நிறைய பேர் வட்டியில மூழ்கி இருக்கிறது காரணம். பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்கணும், எதிர்த்த வீட்டுக்காரன் பார்க்கணும், அதுக்காக எவ்வளவு வட்டி இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தற்கொலை செய்யும் அளவுக்கு, எவ்வளவு வசதி இருந்தாலும் சமீபத்தில் கூட ஒருத்தர் குவைத்திலேயோ துபாயிலேயோ ஹோட்டல்ல தங்கி மாடியிலிருந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். அவர் யாருன்னு சொன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு நிறுவனத்துடைய தலைவர். அவ்வளவு பணம் இருந்தாலும் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் இறைவனும் இறைவனுடைய தூதரும் சொல்லி காட்டியபடி வாழாமல் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக வாழ்ந்தார். திருப்திப்படுத்த முடியவில்லை என்ற ஒரு கட்டம் வரும்போது தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார்.
இதுதான் உண்மை. ஆனால் ஏன் இங்கே இருக்கக்கூடியவர்களும் சரி முஸ்லீம்களும் சரி அதிகமாக நீங்கள் குர்ஆனை வாங்கி படியுங்கள், குர்ஆனிலே நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிறது என்று ஏன் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒருவேளை இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இது இறைவன் நமக்கு கொடுத்த சோதனையாகவோ அல்லது நாம் செய்ததற்கான தண்டனையாகவோ இந்த பூமியிலே முடித்து விடுவான்ற எண்ணம் நமக்கு உள்ளுக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா தொடர்ந்து நம்ம வாழக்கூடிய எண்ணம் வரும். ஆனால் இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையே இல்லை, மறுமையே இல்லை, இறைவனே ஒருத்தன் இல்லைன்னு சொல்லும் பொழுதுதான் நாம் அதிகப்படியான கடனாளியாகவோ அல்லது தற்கொலை செய்யக்கூடிய நிலைமைக்கோ வர்றதுக்கு காரணம் இறைவனை நம்பாததும் மறுமையை நம்பாததும் தான். அடுத்தவன் புகழ வேண்டும் என்பதற்காக வாழாமல் இறைவன் ஒருத்தன், அவனை புகழ வேண்டும், அவனுக்கு திருப்திகரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட்டால் தற்கொலை எண்ணமும் வராது, கடன் அதிகப்படுத்தியாக வாழ வேண்டும் என்ற வராது, அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக நம்மளை நாமளே தாழ்த்தி கொண்டு நம்மளை நாமளே வருத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வராது. அதற்கு ஒரே வழி என்ன என்று சொன்னால், எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய இறைத்தூதர் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இறைவனிடமிருந்து வழங்கப்பட்ட, ஏக இறைவனிடமிருந்து வழங்கப்பட்ட இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறது. இதில் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், அவன் மரணித்ததற்கு பிறகாக எதை எதையெல்லாம் இந்த பூமியில் வாழும்போதே சேர்த்து வைக்க வேண்டும், அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதெல்லாம் எந்தெந்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கும். அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவாக வாழும் பொழுது அவன் செய்யக்கூடிய சின்ன தர்மம் கூட திருப்தியோட முடிஞ்சு விடுமே தவிர மறுமைக்கு எந்த பயனையும் அளிக்காது. ஆனால் இங்கே அதாவது தான தர்மங்களிலே 5 கடமைகளிலே உண்டான சகாத்து கொடுப்பதை முதற்கொண்டு எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எவ்வளவு சேர்க்க வேண்டும், எவ்வளவு சேர்க்கக்கூடாது என்ற விளக்கம் எல்லாம் அல்லாஹும் இறைவனுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த வழியில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் இறந்ததற்கு பின்பாக இருக்கக்கூடிய இன்னொரு உலகத்திலும் நாம் நிச்சயமாக நன்றாக வாழ்வோம், நன்றாக இருப்போம் என்பதை இந்த உரையின் மூலியமாக தெரிவித்துக் கொண்டு, மேலும் மக்களிடத்திலே ஒரு டீ கடையிலையும் ஒரு சலூன் கடையிலையும் சந்திச்சு குளிக்கிற ஒரு 10 நிமிஷத்துல பேசக்கூடியதை வைத்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் எடை போட்டு விடாமல் இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆனை படித்து அதில் இறைவனும் இறைவனுடைய தூதரும் நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறாரோ அதுதான் இஸ்லாம். நாம் பார்ப்பதும் நாம் செவி வழியாக கேட்பதும் இஸ்லாம் அல்ல என்று தெரிந்து அனைவரும் இதை பயன்பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றேன் என்று நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.